புனித ரஃபேல் கலினோவ்ஸ்கி. இவர் ஒரு ஆசிரியர், பொறியாளர், போர்க்கைதி, அரசு ஆசிரியர், குரு ஆகிய பன்முகம் கொண்ட புனிதர் ஆவார். இவரது இயற்பெயர் ஜோசப் கலினோவ்ஸ்கி ஆகும். இவரது தந்தை ஆண்ட்ரூ கலினோவ்ஸ்கி ஒரு துணை கண்காணிப்பாளர், கணித பேராசிரியர் ஆவார். இவரது தாயார் ஜோசபின் போலோன்ஸ்கா. இவர் பிறந்த சில மாதங்களிலே இவரையும் இவரது மூத்த சகோதரர் விக்டரையும் தாயற்ற குழந்தைகளாக விட்டுவிட்டு மரித்து போனார். 8 வயதிலிருந்து கல்வி கற்க ஆரம்பித்த ரஃபேல் கலினோவ்ஸ்கி விவசாய கல்லூரியில் கற்று பட்டம் பெற்றார். அந்நாளில் ரஷ்யாவில் கல்விக்கும் பணிகளுக்கும் கட்டுப்பாடுகள் இருந்தபடியால் இவர் 1853 ரஷ்யா பேரரசின் இராணுவத்தில் இணைந்து பொறியியல் கற்றார். பின்னர் அங்கேயே பொறியியல் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். 1862 ரஷ்ய இராணுவம் இவருக்கு கேப்டனாக பதவி உயர்வு தந்தது. இருப்பினும் இவருக்கு போலாந்தின் மீதிருந்த பரிவும் அன்பும் அப்படியே இருந்தது. 1864 ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி ரஷ்ய அதிகாரிகள் இவரை கைது செய்தனர். ஜூன் மாதம் இவருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டது. ரஃபேலின் குடும்பத்தினரின் தலையீட்டால் ரஷ்ய இராணுவம் யோசித்தது. இவர் கொல்லப்பட்டால் இவர் அரசியல் தியாகியாக மதிக்கப்படலாம் என்ற பயம் அவர்களிடையே எழுந்தது. இவருடைய மரண தண்டனையை 10 வருட சிறை தண்டனையாக குறைத்தனர். சைபீரிய தொழிலாளர் முகாமுக்கு அனுப்ப தீர்மானித்தனர். இவரும் இன்னும் பல போர்க்கைதிகளும் சைபீரியாவில் உள்ள அடிமை கூலி தொழிலாளர்களாக வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்லப்பட்டனர். உப்பு சுரங்கங்களினிடையே 9 மாதங்களாக பயணித்த இவர்களில் அநேகர் வழியிலேயே மரித்து போயினர். ஆனால் தமது இறை விசுவாசத்தின் காரணமாக உயிர் பிழைத்தார் ரஃபேல்.
அங்குள்ள சிறை கைதிகளின் மத தலைவராக உருவெடுத்தார். 10 ஆண்டு சிறைவாசத்தின் பிறகே இவர் விடுவிக்கப்பட்டார். 1874ஆம் ஆண்டு போலாந்து நாட்டின் தலைநகரான வார்சாவ் திரும்பிய ரஃபேல் அங்கே அரசவை ஆசிரியராக பணியமர்த்தப்பட்டார். 16 வயதான இளவரசர் ஆகஸ்ட் கிசாரிட்டொரிஸ்கே என்பவருக்கு கல்வி கற்பிக்கும் பணியாற்றினார். சிறிது காலத்தில் இளவரசர் காச நோயால் பாதிக்கப்பட்டார். இளைஞனான இளவரசரின் மருத்துவத்துக்காக பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, இத்தாலி மற்றும் போலாந்து ஆகிய நாடுகளுக்கு இளவரசருடன் ரஃபேல் சென்றார். ரஃபேல் மீது இளவரசருக்கு பெரு அபிமானம் ஏற்பட்டிருந்தது. பின்னாளில் இளவரசர் ஆகஸ்ட் துறவறம் பெற்று குருத்துவ அருள்பொழிவு பெற்று ஆன்மீக பணியாற்றினார். 1877ஆம் ஆண்டு ரஃபேல் லின்ஸ் நகரில் உள்ள கார்மேல் துறவியர் மடத்தில் இணைந்தார். அங்கே இவருக்கு புனிதர் ஜோசப்பின் சகோதரர் ரஃபேல் என்ற ஆன்மீக பெயர் சூட்டப்பட்டது. 1882ஆம் ஆண்டு ஆயர் ஆல்பின் டுனாஜெவ்ஸ்கி ரஃபேலுக்கு குருத்துவ அருள்பொழிவு செய்வித்தார். 1883இல் ரஃபேல் செர்னா நகரின் துறவியர் மடத்தின் தலைவரானார். போலாந்து மற்றும் உக்ரைனில் பல்வேறு கத்தோலிக்க நிறுவனங்களை நிறுவினார். 1884 மற்றும் 1888இல் கார்மேல் அருட்சகோதரியருக்கான துறவு மடங்களை நிறுவினார். 1892 முதல் 1907 வரையான காலகட்டத்தில் 17ஆம் நூற்றாண்டின் கார்மல் சபை துறவியான அன்னை தெரசா மார்சொக்காவின் முக்தி பேறு பட்டத்துக்கான வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான ஆவண தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தார். காச நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த ரஃபேல் 1907ஆம் ஆண்டு வடோவிக் நகரில் மரணமடைந்தார். இவருக்கு 1983ஆம் ஆண்டு முக்தி பேறு பட்டமும் 1991ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் வழங்கிய திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் 14 வருடங்களின் பின்னர் அதே நகரில் பிறந்தார். புனித ரஃபேல் ரோமன் கத்தோலிக்க மற்றும் ரஷ்ய மரபு வழி ஆகிய திருச்சபைகளின் பிரபலமான ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, தனக்கு கிடைத்த எந்த வாய்ப்பையும் நழுவ விடாமல் இறைப்பணியாற்றிய இப்புனிதரைப் போல நாங்களும் எங்கள் ஒவ்வொரு சொல் மற்றும் செயலிலும் உமது புகழை எங்கும் பரப்ப கிருபை செய்யும். ஆமீன்.